அவங்க போலீஸா? காயம்மா அண்ணா வாங்க அண்ணா. எங்கடா மூடிய காணோம்? காயம்மா வணக்கம். How are you அண்ணா? வந்துட்டேன். வாங்க அண்ணா, வாங்க அண்ணா. கனகண்ணா, கனகண்ணா, welcome to my live அண்ணா. வாங்க, டீ சாப்பிட்றீங்களா? சூடா டீ அடுப்பில் இருக்கு. அவர் மகன் போலீஸ். ஓ அப்படியா? அம்மா செய்கிற டிஃபனை சாப்பிட மேலே தான் போகணும். அப்பா இத்தனை வருஷமா அம்மா கையில் தானே சாப்பிட்டீங்க, அப்புறம் என்ன மேலே போகணும்னு சொல்றீங்க? என் மகன் போலீஸ், உன் தம்பி. ஓ சூப்பரே, சூப்பரப்பா, சூப்பரே. Don't feel அப்பா. ஆமாம், don't feel அப்பா, எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? ஹாப்பியாக இருங்கப்பா. எப்போவுமே மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்கப்பா. மனசை ஹாப்பியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நோய் நொடி எதுவுமே வராதப்பா, ஓகேங்களா? இந்த டீ பொங்குற மாதிரி நம்ம மனசு எப்போதும் பொங்கிக் கொண்டே இருக்கணும் ஆனந்தத்தில், ஓகே? அதை சொல்லலை, அம்மா மேலே போய் 19. அப்படியாப்பா, ஓகே, மன்னிச்சுக்கோங்கப்பா, மன்னிச்சுக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. சாப்பிட்டாச்சா தங்கச்சி? இன்னும் இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா அண்ணா? அப்பா மன்னிச்சுக்கோங்க, தெரியாமல் கேட்டேன். போட்டேன்.
போட்டியா?
போட்டாச்சு. ம், சுடுது. லைட்டாக ஆஃப் பண்ணு. கொஞ்ச நேரம் நின்னாலே வேர்த்து ஊற்றுது. நானும் தம்பியும் மட்டும்தான் அப்படிங்களாப்பா? இப்போ அப்பா மட்டும்தான் தனியாள். அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா, சுற்றி இருக்கோம் அப்பா. அப்பா நீங்கள் எந்த ஊரப்பா? தம்பி போலீஸ் வேலையில் இருக்காங்க. எங்கே இருக்காங்க போலீஸ் வேலையில்? இங்கே தான் இருக்காங்களா? அப்பாவுக்கு காஃபி கண்டிப்பாக வாங்கப்பா. உங்களுக்கு காஃபி இல்லாமலா? வாங்கப்பா தரேன். நானும் தண்ணி குடிச்சிட்டு வரேன். போங்க போங்க, ஆளாலும் போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. ஒவ்வொரு லைஃப்க்காக போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க. இப்படி இப்படின்னு குடிச்சிட்டு வந்துருங்க. என்ன அப்பா அனாதையா இருக்கு. அப்பா அப்படி சொல்லாதீங்கப்பா. அப்பா அனாதை மட்டும் சொல்லாதீங்க, சரிங்களா? ஃபீல் பண்ணாதீங்கப்பா, ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க, கஷ்டமாக இருக்குது. Don't feel. இங்கே இத்தனை பேர் இருக்கோம். ஹலோ, லைவ்ல இருக்கிறவங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க, அப்பாவுக்கு பேசுங்க கொஞ்சம். அப்பா அனாதையாக இருக்கீங்க அப்பா, அப்படி சொல்லாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. இந்த உலகத்தில் யாருமே அனாதை இல்லைப்பா, சரிங்களா? யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு எப்படியா இருந்தாலும் ஒருத்தவங்களை அனுப்பி தான் வைப்பாங்க கடவுள், தவிர அனாதையாக இருக்க விட மாட்டாங்க எப்போவுமே. அப்பா சொந்த ஊர் தூத்துக்குடி. திருச்சியில் 36 வருஷமாக இருக்கேன். திருச்சியில் இருக்கீங்களாப்பா? திருச்சியில் எங்கே இருக்கீங்க அப்பா? திருச்சியில் எந்த இடம்?
பிசு பிசுன்னு ஆயிடுச்சு பார்த்தா பார்த்துக்கோ.
வேலை பார்க்கிறேன் இன்னும் 1.5 வருடம். ஓ, இது அங்கத்தான் இருக்கு. அப்பா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ பேசினாலும் நீங்கள் என்கிட்ட பேசலாம்ப்பா. ஷார்ட்ஸில் பேசுங்கப்பா நீங்கள் என்கிட்ட. ஓகே.